ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தோம் அப்படின்னா ஆனி மாதத்துல வரக்கூடிய ஒரு கிருத்திகை வழிபாடு தான். கிருத்திகை வழிபாடு பொதுவாக முருகனுக்கு மிக உகந்த வழிபாடுன்னு சொல்லலாம். அந்த நாள்ல தொடங்கி நம்ம 9 வாரம் இந்த மாதிரி இந்த வழிபாடை பண்ணணும் அப்படின்னா சொந்த வீடு கனவுங்கிறது 100% நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக முருகனை வழிபாடு பண்ணுறதுக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சகல சௌபாகியங்களும் நமக்கு கொடுக்குங்கிறது ஒரு சாஸ்திரம். அதே டயத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தோட இணைந்த முருகன் வழிபாடு அப்படின்னா அன்றைய தினம் நம்ம வேண்டுதல் செய்கிறவங்களுக்கு வேண்டிய வரமெல்லாம் வேண்டியபடியே கிடைக்கும் சொல்லி ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கை காலகாலமாக பக்தர்களால் நம்பப்பட்டு வருது. இந்த வழிபாடு மூலமா நம்மளோட வீடு கட்டுற கனவு வந்து நனவாகிறதும், தடைப்பட்டிருந்த வீடு திரும்பவும் கட்ட தொடங்குறதுக்கும், இல்லை லோன் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாலும் இந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வீடு கட்டக்கூடிய ஒரு தடைகள்லாம் நீங்கி இல்லை வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு 100% நடக்கும். அதை இதோடு சேர்த்து இன்னொரு ஒரு வரமா குழந்தை இல்லாதவர்கள் தம்பதியர்கள் இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னா குழந்தை பேரும் கிடைக்கும் அப்படிங்கிறது தீர்க்கமாக பக்தர்களால நம்பப்பட்டு வருது. ஆனி கிருத்திகையில் முருக வழிபாடு செய்தோம் அப்படின்னா மனதில் நினைத்த சில விஷயங்கள் உடனே நடக்குங்கிறது நீதி. இப்ப இந்த வழிபாடு எப்படி பண்றதுங்கிறத பத்தி பாத்திரலாம். அதாவது வீட்டுக்கு விளக்காக இருக்கிற பெண்கள் இந்த வழிபாடு பண்ணக்கூடாது. இந்த ஆனி கிருத்திகையில பண்ண முடியல அப்படின்னா அடுத்த மாதத்துல வரக்கூடிய ஆடி கிருத்திகையில நம்ம இந்த வழிபாடு பண்ணலாம். அதுவும் முடியலைன்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை பார்த்து நீங்க இந்த வழிபாடை தொடங்கிக்கோங்க. இப்ப அதிகாலையில எழுந்து நீராடி நம்ம வந்து என்ன பண்ணோம், ஒரு நல்ல புத்தம் புத்தம் புது ஆடை அணிய முடிஞ்சா பரவாயில்ல, இல்லை அப்படின்னா நமக்கு வந்து வீட்டில் உள்ள துணியிலேயே சுத்தமாக இருக்கிற துணியை நம்ம பயன்படுத்திக்கணும். அன்னைக்கு முருகனோட படம் இருந்தது அப்படின்னா முருகனுக்கு உகந்த மலர் பார்த்தீங்க அப்படின்னா கதம்பம் அல்லது முல்லை மலர், இல்லை அப்படின்னா செவ்வரளி பூக்கள் கூட நம்ம சேர்க்கலாம். முருகனோட படத்துக்கு கதம்ப மலர்களையோ அல்லது செவ்வரளி பூக்களையோ முல்லை மலரையோ நம்ம முருகனுக்கு சேர்த்தலாம். இதுல ஏதாவது ஒரு மலர் வாங்கி நம்ம வைக்க முடிஞ்சாலும் வைக்கலாம். மேலும் முருகனுக்கு வந்து நெய்வேத்தியமா அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சித்தரன்னம் சொல்லுவாங்க. அதாவது கலவை சாதம், காய்கறிகள்லாம் போட்டு சாம்பார் மாதிரி வச்சு அதை வந்து சாம்பார் சாதம் நல்லா நெய் ஊற்றி சுட சுட நிவேதனம் செய்யலாம். அது முடியாத பட்சத்துல நம்ம ஒரு டம்ளர் பால்ல நாட்டு சக்கரை கலந்து கூட வைக்கலாம். வீட்டில் முருகரோட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம அபிஷேக ஆராதனைகள் செய்யறது அவசியமாகும். விக்கிரகம் இல்லைன்னா நீங்கள் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம். விக்கிரகம் இருந்தது அப்படின்னா தண்ணீர்ல அபிஷேகம் செஞ்சுட்டு முருகனுக்கு பால், பன்னீர், விபூதி, அப்புறம் பஞ்சாமிர்தம் இருந்தால், ஏற்கனவே வீட்டில் பஞ்சாமிர்தம், அதாவது கோவிலில் வாங்கின பஞ்சாமிர்தம் இருந்தாலும் அதை வைத்து நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு. அதை வீட்டில் இல்லை பஞ்சாமிர்தம் இல்லைன்னா நீங்கள் பழங்களை சேர்த்து பஞ்சாமிர்தம் செஞ்சு அதை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கவும் செய்யலாம், அபிஷேகமும் செய்யலாம். இதே அபிஷேகத்தை வேல் இருந்தாலும் சரி, வேலுக்கும் இதை நம்ம அபிஷேகம் பண்ணலாம். இப்போ அடுத்து இந்த வழிபாடு பண்றதுக்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக முருகனுக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா 2 விளக்குகள் அல்லது 6 விளக்குகள் ஏற்றி வழிபடணும். அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா நெய் அல்லது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணணும். நெய் இருந்தால் நல்லது, அது ஒன்றும் இல்லைன்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடலாம். இதுக்கு நம்ம 6 விளக்குகள் எடுத்துக்கினாலும் சரி, 2 விளக்குகள் எடுத்துனாலும் சரி, புத்தம் புதிய விளக்காக வாங்கிக்கோங்க. இது ஏன்னா வந்து 9 வாரம் இந்த வழிபாடு பண்ண போகிறோம். 6 விளக்குகள் புத்தம் புதிய விளக்குகளை வாங்கிட்டு நீங்கள் முதல்ல தண்ணியில அலசிட்டு அதில் நெய் விட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. நெய் விட்டு பஞ்சத்திரி போட்டு அல்லது நூல் திரி போட்டு நம்ம இந்த விளக்கை வந்து பூஜை அறையில முருகன் படத்துக்கு முன்னாடி நம்ம ஏற்றணும். இப்போ இந்த விளக்கு நம்ம அபிஷேகம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா விக்கிரகத்துக்கு சரி அல்லது வேலுக்கும் சரி நம்ம சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வழிபாடை வந்து 9 வாரம் அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடியோ அல்லது முருகன் படத்துக்கு முன்னாடியோ அல்லது வேலுக்கு முன்னாடியோ 6 விளக்குகளை வரிசையா வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த விளக்கை ஏற்றுங்க. விளக்கேற்றினதுக்கு அப்புறம் முருகனுக்கு அரோகராங்கிற நாமத்தோட நம்ம பூஜை புனஸ்காரங்களை செய்யணும். தீபதூப ஆராதனைகளை காமிக்கணும் நம்ம. இப்போ வந்து முருகனோட உட்காந்து முருகனுக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், அப்புறம் முருகனோட மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சா கண்டிப்பா அன்னைக்கு சொல்லி நம்மளோட வேண்டுதலை வைக்கணும். நாளைய தினம் ஆனி 28ஆம் தேதி, அதாவது ஜூலை 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நமக்கு இந்த ஆனி கிருத்திகை வருது. இந்த நாளில் இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு வீட்டில் சொந்த வீடு கண்டிப்பாக அமையும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் மற்றும் வேண்டிய வரங்கள் எல்லாம் வேண்டியபடியே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆனி கிருத்திகை நாளில் இந்த வழிபாடை பண்ணுங்க. இப்போ இந்த விளக்கை சுத்தப்படுத்தி அடுத்த நாள் வந்து சுத்தப்படுத்தி நீங்கள் எடுத்து வச்சிருங்க. அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளை 9 செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆனி கிருத்திகை அன்று தொடங்கி 9 செவ்வாய்க்கிழமை தினங்களில் இதே மாதிரி காலை மாலையும் இந்த விளக்கேற்றி நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நம்மளோட கனவுகள் நனவாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.